ஹாய் விவோஸ், அடுத்ததா சின்ன மருமகள்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ் கர்ப்பமா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு மோகனாவுக்கு தெரிஞ்சதுமே மோகனா வந்துட்டு வேகமா வந்து வீட்டுக்கு வந்து எல்லாருக்கிட்டையும் உண்மையை சொல்றதுக்காக வர்றாங்க. வர்ற வழியில தமிழ் வந்து வீட்டுக்கிட்ட வந்து மோகனாவை நிப்பாட்டி, அத்தை இந்த உண்மையை நீங்க சொல்ல வேணாம், நானே சொல்றேன். அது மட்டும் இல்லாம உண்மையெல்லாம் சொல்லிட்டு நான் இந்த வீட்டை விட்டே போயிருவேன். ஏன்னா எல்லாரையும் ஏமாத்திட்டோம் அப்படின்ற ஒரு குற்ற உணர்ச்சியோட எல்லாரும் மூஞ்சியும் என்னால பார்க்க முடியாது அத்தை. நானே உண்மையை சொல்லிட்டு நானே போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் உண்மையை சொல்றதுக்காக வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்குள்ள வந்ததுமே எல்லாருமே என்னாச்சு என்னாச்சு, டாக்டர் என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்கும்போது தமிழ் வந்துட்டு என் வயித்துல குழந்தை இல்லை அப்படின்னு சொல்ல வரும்போது மோகனா வந்து என்ட்ரி கொடுத்து தமிழ் கர்ப்பமா தான் இருக்கா, அவ குழந்தை நல்லா ஆரோக்கியமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மோகனா வந்து உண்மையை மறைச்சு எல்லாருக்கிட்டையும் பொய்ய சொல்லிடுறாங்க. மோகனா சொன்ன பொய்யை நம்பி எல்லாரும் குழந்தைய நினைச்சு ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டாங்க. ராஜாங்கம், பாட்டி, சேது எல்லாரும் ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. ஆனா இந்த நாலு விழிகளும் தான் கடுகடுன்னு இருக்குங்க. இருந்தாலும் இந்த ஈஸ்வரிக்கு வந்து சந்தேகம் தீரல. என்ன இதுக்கு ரெண்டும் போகும்போது இருந்த சந்தோஷம் வரும்போது இல்ல, ரெண்டு பேரும் மூஞ்சிலையுமே ஏதோ ஒரு சோகம் தெரியுது, ஒரு பதட்டம் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அங்கிட்டு. அது மட்டும் இல்லாம ஈஸ்வரி கேக்குறாங்க, என்ன அக்கா நீங்க வந்து போனதும் இல்லாம இவ்வளவு பதட்டத்தோட வர்றீங்க, ஏன் சோகமா இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அங்க கொஞ்சம் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, வெயில் வேற ஜாஸ்தியா இருக்கு, அதனாலதான் அப்படின்னு சொல்லிட்டு மோகனா வந்து சமாளிச்சிடுறாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா தமிழ் வந்து மோகனாவை கூப்பிட்டு எல்லாரும் போனதுக்கு அப்புறம் பேசுறாங்க. ஏத்த என்னை உண்மையை சொல்ல விடாம தடுத்தீங்க, நான் சொல்லியிருப்பேன்ல, எப்படித்த வந்துட்டு நான் கர்ப்பமா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் நான் பார்த்துக்கிட்டு ஏமாத்துக்கிட்டு இருக்க முடியும், எனக்கு ரொம்பவே குற்ற உணர்ச்சியா இருக்குத்த, ஏன் அப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு மோகனா கிட்ட தமிழ் கேக்குறாங்க. உடனே மோகனா சொல்றாங்க, நான் உன்னை நம்புறேன், இந்த விஷயத்துல உனக்கும் இந்த விஷயத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா இருந்தாலும் உங்க அம்மா பண்ண இந்த தவறை நான் மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம என் மகனோட வாழ்க்கைக்காக தான் இந்த உண்மையை நான் சொல்லாம மறைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லிடுறாங்க. ரெண்டு பேரும் சமாதானமா பேசிட்டு போயிடுறாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த ஈஸ்வரி சும்மா இருக்க முடியாம, ஏ சித்ரா, இவ ஏதோ மறைக்கிறா, ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதோ மறைக்கிறாங்க, என்னமோ நடந்திருக்கு ஆஸ்பத்திரியில, சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப ஏன்னு பார்த்துட்டு தாமரையும் சாவித்திரியும் வர்றாங்க. வந்துட்டு அவங்களும் சொல்றாங்க, இந்த மாதிரி நாங்க கருவை கலைக்கிற மாத்திரை கொடுத்தோம் அவளுக்கு, ஆனா அவளோட குழந்தை இன்னும் ஆரோக்கியமா இருக்குன்றாங்க, என்ன நடந்துச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியும் சொல்றாங்க. உடனே ஈஸ்வரிக்கு டவுட்டு மேற்கொண்டு அதிகமாயிருது. மறுநாள் பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி வந்து டாக்டர் கிட்ட விசாரிக்கிறதுக்காக போறாங்க. அங்க போனா டாக்டர் வந்து தமிழ் கர்ப்பமா இருக்கிறதா ஈஸ்வரி கிட்ட சொல்லிடுறாங்க.
ஆனா ஏன் அப்படி சொன்னாங்க அப்படின்னா, மோகனா வந்துட்டு ஏற்கனவே வந்து வீட்டுக்கு வந்ததுமே டாக்டர் கிட்ட இந்த மாதிரி எங்க வீட்டுல யார் வந்தாலும் தமிழ் கர்ப்பமா இருக்கிறதாவே சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி வச்சிருந்தாங்க. அதே மாதிரியே ஈஸ்வரிக்கிட்டையும் டாக்டர் வந்துட்டு தமிழ் கர்ப்பமா தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இதை கேட்டுட்டு ஈஸ்வரிக்கு அதிர்ச்சி ஆகிருது. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.